அப்பா இல்லை, அம்மா மட்டும்தாண்ணா வேலை செய்கிறாங்க.
இந்த என்னைக்கு இடிக்க வந்தாங்களோ அன்னையில இருந்து இன்னை வரைக்கும் மனசு குமுறுது சார். கொஞ்சம் நெஞ்சம் இல்ல, சொல்ல முடியல எங்களால.
காலேஜ் ஃபைனல் இயர் படிச்சுட்டு வரேன். என்னால படிக்க முடியல. இப்போ எனக்கு எக்ஸாம் நடந்துட்டு இருக்கு. என்னால புக்கு நோட்டை எடுக்க முடியல. எங்க அப்பா அம்மா நைட் உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. என்ன பண்றது? இங்க இருக்க ஒவ்வொருத்தவங்களுமே நைட்டு கதறி கதறி அழுதுட்டு இருக்காங்க. காலையில விடிஞ்சா என்ன நடக்கும்? ஜேசிபி சவுண்ட் எங்கேயோ கேக்குது, ஆனா இங்க வர மாதிரி இருக்கு, இங்க இடிச்சிருவாங்களோன்னு சொல்லிட்டு.
40 வருஷத்துக்கு மேல இந்த இடத்துல நாங்க இருந்துகிட்டு இருக்கோம். நாங்க வரும்போதெல்லாம் இந்த இடத்துல வந்து ஏரி அப்படிங்கிற ஒரு பேச்சு அடிப்படலை. இதை வந்து விவசாயம் பண்ணி இருந்துட்டு அதுக்கு வந்து மண் வந்து அள்ளி அள்ளி இது வந்து கொஞ்சம் இடம் வந்து இந்த மாதிரி பள்ளமா ஆச்சு. ஆனா இதை வந்து ஏரின்னு வந்து எங்களுக்கு சொல்லி அப்ப இது பண்ணல. நாங்க இந்த இடத்தையும் காசு கொடுத்து தான் வாங்கி வந்திருக்கோம். காசு கொடுத்து தான் இந்த இடத்துக்கு நாங்க வாங்கின்னு வந்திருக்கோம். எங்களுக்கு அப்பயே வந்து வரி, beam notice, EB, ration card, Aadhaar card, vote ஐடின்னு எங்க வீட்டுல எல்லாருக்குமே, எங்க வீட்டுக்குன்னு இல்லை, இங்க இருக்கிற 5000 குடும்பத்துக்கும் இருக்குது. இவ்வளோ திருத்தியும் இந்த கவர்மெண்ட் தான் கொடுத்துருக்குது. 40 வருஷமா இந்த இடத்துல இருந்துட்டோம். நாங்க இந்த இடத்துல பிறந்து வளர்ந்து அடுத்து இன்னைக்கு எங்க பிள்ளைங்க வளர்ந்து இதுங்களை கல்யாணம் பண்ணி கொடுக்குற அளவுக்கு நிலைமைக்கு நாங்க வந்து நிக்கிறோம். அப்படி இருக்கும்போது இப்ப வந்து இந்த இடத்த எங்களுக்கு இடிக்கிறோம் அப்படின்னு சொல்லி வந்து திடீர்னு ஒரு நாள் வந்தாங்க. போன மாசம் வந்து புதுசா கட்டுற வீட்டை மட்டும் தான் நாங்க இடிக்க போறோம் அப்படின்னு சொல்லி வந்து ஒரு 4 வீட்டை மட்டும் நாங்க இடிச்சுட்டு போறோம்னு சொல்லி தான் வந்து முதல்ல கையை வச்சதே இந்த வீடு தான். இந்த வீடு வந்து நாங்க வாங்கி 40 வருஷம் ஆகுது. வீடு வந்து இது பள்ளமா இருந்தது. அப்ப கட்டின வீடுன்றதுனால ஆல்ட்ரேஷன் பண்றதுக்காக நாங்க என்ன பண்ணோம், நாங்க இன்னைக்கு ஏழையா இருந்தாலும் பள்ளத்துலயும் பாம்புலயும் நாங்க கடைசி வரைக்கும் நாங்க வாழ முடியுமா? பிள்ளை குட்டிங்களை வச்சு நீ இருக்க முடியாதுன்றதுனாலதான் கொஞ்சம் ஹைட்டு தூக்கி அதை ஓட்டை இது பண்ணி பண்ணோம். வந்தவங்க என்ன பண்ணிட்டாங்க, இது புதுசா பெயிண்ட் அடிச்சிருக்கீங்க, எப்படி நீங்க இந்த வீட்டுல வந்து நீங்க இந்த அளவுக்கு புதுசா இது பண்ணீங்க? நாங்க எல்லாமே எங்ககிட்ட இருக்கு. நாங்க இடத்த வாங்கினது எப்ப வாங்கியிருக்கோம், என்னென்ன பண்ணியிருக்கோம், எத்தனை வருஷம் இந்த இடத்துல இருந்திருக்கோம், போட்டோ எல்லாமே இருக்கு. எதை காமிச்சோம் ஒத்துக்காம டக்குன்னு வந்தாங்க ஒரு 3:30 மணி போல. எதுவுமே பேசாம கட கட கடன்னு எங்களுக்கு யோசிக்கிறது கூட ஒரு நொடி கொடுக்கல. இடிச்சு எல்லாத்தையும் தரமட்டமா ஆக்கிட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு நாங்க போறதுக்கு எந்த இடம் இல்லாம நிர்கதியா நிக்கிறோம். 5000 குடும்பம் இருக்குது. இன்னைக்குதான் இது ஏரின்னு உங்களுக்கு தெரியுதா? ஆரம்பத்துல ஒரே ஒரு வீடு தானே விழுந்திருக்கும். அன்னைக்கு நீங்க வந்து இடிச்சு இந்த இடத்துல நீங்க போடக்கூடாது, ஒரு கல்லை எடுத்து வச்சு அன்னைக்கு நீங்க வந்து கேட்டிருக்கலாம்ல. அன்னைக்கெல்லாம் ஏன் கேட்கல? எங்க போனீங்க நீங்க இங்க இருக்கிறவங்க எல்லாம்? இந்த ஏரியாவுல கவுன்சிலர் இருந்து எல்லாருக்குமே இன்னைக்கு வார்டு ஒரு 18வது வார்டுன்னு ஒரு வார்டையா உருவாக்கி நீங்க எந்த இடத்துல கொடுத்துருக்கீங்களா? கவர்மெண்ட் எப்படி கொடுத்தீங்க நீங்க? இது ஏறின்னும் போது இந்த இடத்த நீங்க எப்படி ஒதுக்குனீங்க? இந்த இடத்துக்கு அரசியல் கட்சிக்காரங்கள்ல இருந்து எல்லாருமே வந்து இன்னைக்கு ஓட்டுல இருந்து எல்லாமே வாங்கிட்டு போறாங்கல்ல, எப்படி வந்துட்டு வாங்கிட்டு போறாங்க? அப்ப நாங்க ஓட்டு போட்டு தானே இன்னைக்கு நீங்க எல்லாருமே இந்த இடத்துல நிக்கிறீங்க.
அப்ப இப்ப வந்து திடீர்னு எங்க வயித்துல அடிச்சா நாங்க எங்க போறது, என்ன பண்றது? இன்னைக்கு கோலடி ஸ்கூல் ஒண்ணு இருக்கு. அந்த ஸ்கூல் ஆரம்ப கட்டத்துல நாங்க இங்க வரும்போது ஒருத்தர் கூட கிடையாது. இன்னைக்கு இந்த ஏரியாவில இருக்கிற 5000 குடும்பத்தோட பசங்க போய் படிச்சுதான் இன்னைக்கு அவ்வளவு பெரிய ஸ்கூல் அது மாறி இருக்கு. அப்ப கோலடி ஸ்கூல் நாங்க இந்த ஏரியாவே எடுத்தீங்கன்னா கோலடி ஸ்கூலுன்றதே ஒண்ணு கிடையாது. இன்னைக்கு ரேஷன் கடை கட்டி கொடுத்துருக்கீங்களே, எதை வச்சு எப்படி கட்டி கொடுத்தீங்க? நாங்களாம் இருக்கிறோன்றதுக்கு தானே எங்களுக்கு கட்டி கொடுத்தீங்க. 40 வருஷமா அதுல நாங்க ரேஷன் பொருள் வாங்கிட்டு இருக்கோம். அன்னைக்கே நீ வந்து ரேஷன் கடை கட்டக்கூடாது. யார் வந்து ரேஷன் கடையெல்லாம் திறந்து வச்சது? ஏதோ ஒரு அரசியல்வாதிங்க தானே எங்களுக்கு இது பண்ணி ஒதுக்கி விட்டாங்க. அன்னைக்கு தெரியல இது ஏரின்றது. இத்தனை வருஷம் வளர்ந்து நாங்க இப்படி இருக்கோம். கூரை வீடா இருக்கிறவங்க கடைசி வரைக்கும் கூரை வீட்லயே தான் இருக்கணுமா? எங்களுக்கு அதுதான் தலையெழுத்தா? நாங்க சரி புள்ள குட்டிங்களை வச்சுன்னு கஷ்டப்படுறோமே, நாங்க ஒரு இதுக்கு கட்டி ஒரு இதுக்கு வரக்கூடாதா? சொல்லாம கொள்ளாம இப்படி வந்து இடிச்சுட்டு போனா இப்ப நாங்க இந்த காசுக்கு நாங்க எங்க போவோம்? இவ்வளவு கடன் வாங்கி நாங்க செஞ்சிருக்கோம், இந்த கடன் நாங்க எப்படி அடைக்கிறது? புதுசா ஒரு இடத்துல நாங்க போய் கொடுத்தனோம்னா அந்த இடத்துக்கு நாங்க என்ன பண்றது? எங்க வாடகைக்கு பார்த்து நாங்க எப்படி பிள்ளைங்களை இட்டுன்னு போய் எடுத்துட்டு போய் சேர்க்கறது? மே மாசம் வரைக்கும் எங்களுக்கு இருக்கு, பசங்க படிக்கிறாங்க இந்த கோலடி ஸ்கூல்ல. இப்ப திடீர்னு நீங்க எங்களை ஏரியா மாத்துங்கன்னா அந்த பிள்ளைங்க படிப்பு என்ன ஆகுறது? நாங்க எங்க எடுத்துட்டு போய் பிள்ளைங்களை சேர்க்கறது? நாங்க வேலைக்கு என்ன பக்கத்துல இருக்குன்றதுனால தான் இந்த ஏரியாவில இருந்துகிட்டு இப்படி ஓடிக்கிட்டு ஓடியாந்துகிட்டு இருக்கோம். தாயா பிள்ளையா எல்லாம் ஒரே இடத்துல ஏரியாவில பழகியாச்சு. இன்னைக்கு விட்டுட்டு கூட நாங்க போவோம் தைரியமா. அந்த அளவுக்கு இருந்துட்டு இன்னைக்கு வேற இடத்துல எங்களை எடுத்துட்டு போய் வச்சாங்கன்னா நாங்க பிள்ளை குட்டிங்களை விட்டுட்டு நாங்க வேலைக்கு எவ்வளவு தூரம் நாங்க போறது? எதுக்கு இந்த அளவுக்கு நீங்க இன்னைக்கு வந்து பண்றீங்க? அன்னைக்கே ஆரம்ப காலத்துல ஒரு வீடுன்னு விழும்போது நீங்க தடுத்திருந்தா இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஏரியா ஆயிருக்காது, ஒரு 5000 குடும்பத்துக்கு வந்திருக்காதுல்ல. இன்னைக்கு வந்து எங்க வயித்துல அடிக்கிறீங்களே, ஏன் இந்த மாதிரி பண்றீங்க?
எலெக்ஷன் டைம்ல ஓட்டு கேட்டு வந்தாங்களா?
எல்லாருமே வராங்க, எல்லா கட்சிக்காரங்களும் வராங்க.
ஓட்டு போடுங்க, நாங்க வந்து உங்களுக்கு பட்டா வாங்கி தரோம், இப்படிதான் வந்து சொல்றது எல்லாருமே. ஆனா இப்ப வந்து நடைமுறைக்குன்னு வர சொல்ல யாருமே வந்து இங்க எட்டி பார்க்கல. எட்டி பார்க்காத நாங்க தான் இப்ப கஷ்டப்படுறோம், போராடுறோம், எல்லாமே நாங்க இது பண்றோம், ஸ்ட்ரைக் பண்றோம். அப்ப கூட வந்து காலையில இருந்து நைட்டு வரைக்கும் உட்காந்து பசியும் பட்டினியுமா உட்காந்துனுக்குறோம். யாருமே வந்து எட்டி பார்க்கல, என்னன்னு சொல்ல. போலீஸ்கார வச்சுதான் அடிக்கிறாங்க, வேன்ல ஏத்துறாங்க, தண்ணி வச்சு பிசிறி அடிக்கிறாங்க. இப்படிதான் நடக்குது வச்சு ஒரு ஒரு முறையும் எதுவுமே நீதி கிடைக்கல எங்களுக்குன்னு, எதுவுமே இழப்பு தரல.
இழப்பு எதுவுமே தரல.
நோட்டீஸ் ஓட்டிட்டு போயிருக்காங்க. நோட்டீஸ் வந்து டைம் கொடுத்துருக்காங்க, 24 நாள்ல காலி பண்ணலாம், நான் நீங்களே காசு கொடுத்து இடிக்கிறதுக்கு எங்களுக்கு செலவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க.
இந்த வீடு இடிக்க வரணும் மோசல கூட ஒரு வார்த்தை சொல்லவே இல்லை.
என்பது
அவங்க மட்டும் வந்து இடிச்சுட்டு அதுக்கடுத்து நோட்டீஸ் வந்து ஒட்டுறாங்க. எதுவுமே எங்கள்கிட்ட சொல்லணும்ல.
இப்ப திடீர்னு போனா நாங்க எங்க போறது? குழந்தை குட்டிகளை கூட்டுன்னு
21 நாள் டேட் வச்சிருக்காங்க.
எவ்வளவு வீடு இடிக்க போறாங்க, எவ்வளவு பேர் இருக்கு?
5000 குடும்பத்துக்கு இருக்கு.
5000 குடும்பம் காலி பண்ண சொல்றாங்க.
இருக்கு. ஆனா எவ்வளவு வீடு இடிப்பாங்கன்னு ஆனா சுத்தி நோட்டீஸ் ஓட்டிட்டு போயிருக்காங்க. எது வரைக்கும் எடுப்பாங்கன்னு எங்களுக்கு தெரியல.
நீங்க இப்போ உங்களுக்குள்ள பேசி எதனா நடவடிக்கை எடுத்திருக்கீங்களா? எப்படி?
எடுத்திருக்கோம், எல்லாம் கோர்ட்டுல ஃபைல் பண்ணியிருக்கிறோம்.
எது எடுத்தாலும் எங்களுக்கு எதுவும் ஸ்டெப்பு வரலையே.
அது எப்படி எங்களுக்கு நல்ல சாதகமா வந்தா நல்லா இருக்கும், இல்ல அதுக்குள்ள இவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு தெரியாது.
கோர்ட்ல வந்து 5ஆம் தேதி
இப்படிதான் எத்தனோ ஒரு உயிரும் போயிடுச்சு இதை நம்பி.
உயிர்
இங்கதான் இறந்துட்டாங்க ஒருத்தவங்க அதிர்ச்சியா. ஆமா, சங்கர்ன்றவர் இறந்துட்டாரு. எடுக்க போறாங்களா, நாங்க இவ்வளவு நாள் இங்க இருந்தோமே, இவ்வளவு கடன் போட்டு வீடு கட்டி இருக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு அவரு இறந்துட்டாரு.
நான் என்னோட 3 வயசுல இங்க வந்தேன். எனக்கு இப்ப 31 வயசு ஆகுது. நான் இங்கே தான் இருக்கேன். என்னோட அம்மா வீடு பக்கத்து தெருவே தான். நான் வேற ஏரியா போறதுக்கு விருப்பம் இல்லாமலே இங்கேயே கல்யாணம் பண்ணிக்கினேன். எனக்கு இந்த ஊர் தான் வேணும். என் பசங்க உதங்கரங்க ஸ்கூல்ல படிக்கிறாங்க. இந்த சரௌண்டிங்ல நீங்க எங்க யூஸ் பண்ணாலும் உதங்கர ஸ்கூல் தான் ஃபீஸ் கம்மி, பிரைவேட் ஸ்கூலுன்னு கம்பேர் பண்ணி. அந்த ஒரு ஸ்கூலுக்காகவே இந்த இடத்த கண்டிப்பா நீங்க வேணும். இங்க நிறைய பசங்க படிக்கிறாங்க. எல்லாருமே மோஸ்ட்லி கவர்மெண்ட் ஸ்கூல் தான். அதெல்லாம் நீங்க இது பண்ணிட்டீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல் எப்படி ரன் ஆகும்? Wine shop எடுக்கிறத பத்தி யாருமே எதுவுமே பண்ண மாட்டீங்க. ஆனா இதில் இந்த மாதிரி மக்கள் வந்து கஷ்டப்படுறதுல நிறைய ஸ்டெப் எடுக்கிறீங்க. அதுல எடுக்கிற ஸ்டெப்பு இதுல எடுக்கிற ஸ்டெப்பை அதுல எடுக்கலாம். ஆனா அது எடுக்க மாட்டீங்க. எல்லாருமே நாங்க சொல்லியிருக்கோம் Wine shop எடுங்கன்னு. ஆனா யாருமே கேட்கல. இவங்க கேட்க வந்தவங்க, ஓட்டு கேட்க வந்த எல்லாருமே நாங்க பட்டா வாங்கி தரோம், கரை கட்டி தரோம் அப்படிதான் சொன்னாங்க. இப்ப போய் கேட்டா நாங்க அந்த மாதிரி சொல்லவே இல்லைன்றாங்க. சொன்னது எல்லாமே சொன்னாங்க. இங்க மக்கள் எல்லாருமே சாட்சிக்கு இருக்காங்க. ஆனா அங்க அந்த மாதிரி சொல்லவே இல்லை அப்படின்றாங்க. இப்ப இந்த பசங்களோட படிப்புலாம் என்ன ஆகுது? வேற ஒரு ஏரியாவுக்கு போகலாம், போறது பிரச்சனை இல்லை. வாடகை கொடுக்கணும், அட்வான்ஸ் கொடுக்கணும். இன்னைக்கு ரேட்டுக்கு 1 ரூபாய் 2 ரூபாய் அட்வான்ஸ் வாடகை எப்படி நாங்க திடீர்னு போக முடியாது எங்களால். அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். எங்களுக்கு இந்த இடமே வேணும், வேற இடம் வேணாம். இங்கேயே நாங்க இருக்கணும். ஒரு வீடு 2 வீடுனா நீங்க இடிக்கலாம். 5000 வீடு எப்படி இடிச்சு எங்க போய் கொடுத்தோன்னு இருக்கோம்? ஒரே டைம்ல எப்படி வீடு கிடைக்கும்?
40 வருஷமா இங்கே இருக்கிறோம் நாங்கள். அப்போல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டோம். ஓலை வீட்டில் தான் இருந்தோம். ஓலை வீட்டில்
இருந்து இன்னைக்கு வந்து நல்ல நிலைமைக்கு ஏதோ கடன்பட்டு உடம்பட்டு வந்து இன்னைக்கு இருக்கிறோம். ஆனா இந்த மன உளைச்சலை இடிக்கிறதுனால ரொம்ப மன உளைச்சல். ஒவ்வொரு குடும்பத்திலயும் 1008 பிரச்சனை. பொம்பளைங்க இந்த என்னைக்கு இடிக்க வந்தாங்களோ அன்னையில இருந்து இன்னை வரைக்கும் மனசு குமுறுது சார். கொஞ்சம் நெஞ்சம் இல்ல, சொல்ல முடியல எங்களால. புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சொல்ல, நீ இங்க வந்த, நீ செஞ்ச, நீ போட்ட கடனை உடனே. இங்க பாதுகாப்பு இருக்குது எங்களுக்கு, எல்லாமே எங்களுக்கு நல்லா வாழ்வாதாரம் இருக்குது. அதனால வீட்டு வேலைக்கு போறோம், இங்க ஒரு கம்பெனிக்கு எக்ஸ்போர்ட்டுக்கு போறோம், செய்யறோம். இன்னைக்கு எங்க போனா எங்க வந்து இடிப்பாங்களோன்னு இல்லாத சோத்துக்கும் இதுக்கும் நாங்க இப்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம். யார் வீட்டை விட்டு போனா எந்த நேரத்துல வந்து இடிப்பாங்கன்னு தெரியாத நாங்க ஒவ்வொரு நாளும் கதறிட்டு இருக்கிறோம் சார். மன உளைச்சல் யாரு என்னன்னு ஒண்ணுமே புரியல எங்களுக்கு, சொல்ல முடியாத. ஒரு 2 பொம்பளைங்க பேசினா ஆறுதலா இருக்கணும். ஆனா இப்ப 2 பொம்பளைங்க பேசினா என்ன சொல்லுவாங்க, ஏது சொல்லுவாங்க, அந்த மனநிலைமையில ரொம்ப பாதிச்சுட்டு இருக்கிறோம். குழந்தைங்களுக்கு இந்த கேக்குதுங்க, எங்க போவோம் அதுங்களுக்கு தெரியல. நம்ம இங்கிருந்து போயிடுவோமா, நம்ம வீடை இடிப்பாங்களா, அதுங்களுக்கு படிப்புல இப்போ 10th +1 +2 படிக்கிற பசங்களுக்கு எங்களோட இதுவை திணிச்சா அதுங்க எப்படி படிக்கும், எங்கிருந்து போவோங்க, இதெல்லாம் யோசனை பண்ண மாதிரி. இங்க இடிக்கிறதுக்கு என்ன காரணம்? எங்களுக்கு நல்லா தான் இருந்துட்டு இருக்கிறோம் நாங்க. கஷ்டமோ நஷ்டமோ நாங்க வாழ்ந்துட்டு இருக்கிறோம். எங்க உதவியும் எங்களுக்கு யாரு எந்த உதவியும் நாங்க கேட்கல. எங்களுக்கு இதை செஞ்சு கொடுங்க அதை செஞ்சு கொடுங்க நாங்க கேட்கல. இந்த கரையை கட்டி விட்டு எங்களுக்கு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுங்க, எங்களுக்கு அதுதான் தேவை. இங்க பாதுகாப்பு, இந்த ஏரியில எங்களுக்கு பாதுகாப்பு இருக்குது.
எவ்வளோ மழையில தண்ணியில தான்
தண்ணி கூட கிடையாது. தண்ணியில அங்கங்க சிட்டில கூட தண்ணியில இடுப்பளவு இல்லை. எங்களுக்கு அப்ப கஷ்டப்பட்டோம். ஆனா இப்ப எங்களுக்கு அந்த தண்ணி பிரச்சனை கூட கிடையாது. ஒரு மாசம் அதுக்கப்புறம் அப்படியே போயிடும் தண்ணி. குடிக்கிற தண்ணி பிரச்சனை கிடையாது. எந்த பிரச்சனையுமே இல்லாததான் சார் நாங்க இருக்கிறோம். இன்னைக்கு நாங்க 1 ரூபாய் 2 ரூபாய் இல்ல, நாங்க ஓலை வீட்டுல இருந்து பட்டாசு வெடிச்ச தீபாவளிக்கு எங்க தீ பிடிக்குமோ கொல்லுமோன்னு சொல்லிட்டு நாங்க ஒரு கடனை உடனே வாங்கி தான் எல்லாருமே செய்யறோம். இன்னைக்கு எல்லாரும் நகை நட்டு போட்டுனுக்குறாங்கன்னா சும்மா கிடையாது. 1 ரூபாய் 2 ரூபாய் யாருமே கவர்மெண்ட் ஜாப்ல இல்ல. எல்லாம் வீட்டு வேலைக்கோ எக்ஸ்போர்ட் போய் 2 பொண்ணுங்களும் புருஷன் பொண்ணு 2 பேரும் சம்பாதிச்சுதான் இன்னைக்கு ஒரு அளவுக்கு நல்ல நிலைமைக்கு இருக்கிறோம். இன்னைக்கு நல்ல நிலைமைக்கு வந்ததுக்கு அப்புறம் திருப்பி எங்களை பழையபடி கூட இல்ல சார். எந்த வாழ்வாதாரத்தை நம்பி போறது எல்லாத்தையுமே நமக்கு இது இருக்குதுனாலன்றதுனால நம்ம ஒரு இடம் வாங்குறதுக்கோ இது பண்றதுக்கோ முடியல. இப்போ ஒரு இடம் வாங்கினா எத்தனை லட்சம், ஒரு வீட்டு வாடகைன்னா 5000 ரூபாய் 6000 ரூபாய் இல்லாத கிடையாது. இப்ப இந்த மன உளைச்சல்ல நாங்க என்னைக்கு இடிக்க வந்தோம் அன்னையில இருந்து இன்னை வரைக்குமா சாப்பாடு கிடையாது, தூக்கம் கிடையாது.
10,000 ரூபாய் வாடகை போயிட்டு சாப்பிடறது இல்ல, தூக்கம் இல்ல, ஒண்ணுமே கிடையாது.
எந்த மேல பார்த்தா ஐயோ இடிச்சிடுவானோ, இது பண்ணா இடிச்சிடுவாங்களோ அப்படின்ற மனநிலைமையில நாங்க இருக்கிறோம்.
எடுக்க மாட்டேன்றாங்க. Wine shop இருக்கு, Wine shop இருக்குது, அதை எடுக்க மாட்டேன்றாங்க.
Wine shop இருக்குது எங்களுக்கு. இப்ப அதெல்லாம் எங்களுக்கு பிரச்சனை இல்லை சார்.
மக்களுக்கு அதுதான் பாதிப்பு, அதை எடுக்க மாட்டேன்றாங்க.
இப்ப எங்களுக்கு இதுதான் தேவை. எது பாதிப்போ அரசியல் அது கட்சிக்காரங்களுக்கு தெரியட்டும்.
அந்த ஒயின் ஷாப்பை
நாங்க அதை வந்து எது நாங்க விளக்க விரும்பல.
கவர்மெண்ட்டுக்கு அதுதான் வருமானம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுன்னுக்குறாங்க இன்னமும். அதனால பொதுமக்களுக்கு ரொம்ப பாதிப்பா இருக்குது. பொதுமக்களுக்கு அதுதான் பாதிப்பு. அதை எடுக்க மாட்டேன்றாங்க கவர்மெண்ட்.
ஏன்
ஏழை மக்களை வந்து விரட்டணும்னு நினைக்கிறாங்க. அந்த கவர்மெண்ட் வந்து அந்த பிராந்தி கம்பெனி, பீர் கம்பெனின்னு அங்கங்க நடத்துறாங்க. அதை எடுங்க, அதை ஏன் எடுக்க மாட்டேன்றாங்க?
குடிச்சிட்டு ஆடுறாங்க பசங்க, பயமா இருக்குது பொம்பளை பசங்க போறதுக்கு.
பொம்பளைக்கு எவ்வளவு போதை இதுதான் நிறைய உருவாகுது. அதை யாரும் தடுக்க மாட்டேன்றாங்க. இதே முதலமைச்சரும் சரி, யாருமே சரி, அதை தடுக்க மாட்டேன்றாங்க. எவ்வளவு குழந்தைங்க தெரியுமா போயிட்டு படிச்சுட்டு அந்த வழியா தான் வருது. அந்த வழியில தான் வச்சுன்னு இருக்காங்க ஒயின் ஷாப்பு. அதை தாண்டி தான் குழந்தைங்க எல்லாமே வருது. அதை எடுக்க மாட்டேன்றாங்க. பொதுமக்கள் வாழற இடத்த வந்து குறி கூடாத அது வாழுது, அதை வந்து உடச்சி உண்ணோம் பிரிச்சுட்டு இதெல்லாம் எடுத்துட்டு எங்களை துரத்திட்டு இவங்க என்னத்தை சாதிக்க போறாங்க? அப்புறம் எதுக்கு கட்சி, முதலமைச்சர், எதுக்கு எல்லாமே பார்லிமெண்டோ எல்லாம் எதுக்கு? எதுவுமே தேவையில்லையே. எங்களை தூக்கி போட்டு இவங்க என்ன சாதிக்க போறாங்க இதெல்லாம்?